இப்புதிய ஆண்டிலும் சத்தியவசன வாசகர்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எங்கள் புத்தாண்டு வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். பிரியமானவர்களே, பல சவால்கள், பல தோல்விகள், பல துக்கங்களை, பல இடுக்கண்களை சந்தித்து ஆண்டவருடைய கிருபையினாலே புதிய ஆரம்பமாகிய புதிய ஆண்டுக்குள்ள கர்த்தர் எங்களை கொண்டு வந்திருக்கிறார். எத்தனை நன்மையுள்ள கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறார். நாங்கள் சிந்தித்து பார்ப்போம். கடந்த 25ஆம் ஆண்டு முழுவதிலும் நாங்கள் எத்தனை பாதைகளை கடந்து சென்றிருப்போம், எத்தனை வேதனைகளை நாங்கள் சந்தித்திருக்கிறோம். பல தோல்விகள், பல இழப்புக்கள், நாங்கள் கேட்கின்ற செய்திகள் கூட பலவிதமான வேதனையை உண்டு பண்ணுகிற, இருதயங்களை உடைத்து நொறுக்கி போடுகிற செய்திகளாய் இருந்திருக்கலாம். ஆனாலும் பிரியமானவர்களே, அவர்கள் மத்தியிலும் எங்களை வழி நடத்தி கொண்டு வந்த கர்த்தர் மிகவும் வல்லமை உள்ளவர், மிகவும் அருமையான, மிகவும் எங்களை நேசிக்கிற கர்த்தராயிருக்கிறார். ஆனபடியினால் இந்த காலை தியானத்துக்காக நாங்கள் உபாகமம் 11ஆம் அதிகாரத்திலே 9ஆம் வசனம் முதல் 12ஆம் வசனம் வரை நாங்கள் வாசிக்க கேட்போமாக. நீங்கள் சுதந்திரிக்கிற போகிற தேசத்துக்குள் பிரவேசித்து அதை சுதந்திரிக்கும் படிக்கும் கர்த்தர் உங்கள் பிதாக்களுக்கும் உங்கள் சந்ததிக்கும் கொடுப்பேன் என்று அவர்களுக்கு ஆணையிட்ட பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தில் நீங்கள் நீடித்து வாழும் படிக்கும் இன்று நான் உங்களுக்கு கற்பிக்கிற கற்பனைகளை எல்லாம் கைக்கொள்வீர்களாக. நீ சுதந்திரிக்க போகிற தேசம் நீ விட்டு வந்த எகிப்து தேசத்தை போல் இராது. அங்கே நீ விதையை விதைத்து கீரை தோட்டத்துக்கு நீர் பாய்ச்சுகிறது போல உன் காலால் நீர் பாய்ச்சி வந்தாய். நீங்கள் சுதந்திரிக்க போகிற தேசமோ மலைகளும் பள்ளத்தாக்குகளும் உள்ள தேசம். அது வானத்தின் மழை தண்ணீரை குடிக்கும் தேசம். அது உன் தேவனாகிய கர்த்தர் விசாரிக்கிற தேசம். வருஷத்தின் துவக்கமும் வருஷத்தின் முடிவு மட்டும் எப்பொழுதும் உன் தேவனாகிய கர்த்தரின் கண்கள் அதின் மேல் வைக்கப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த காலையிலும் ஒரு புதிய ஆண்டை நாங்கள் கடந்து அந்த ஆண்டின் ஆரம்பத்துக்குள்ள நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். இன்னும் பல மாதங்களை நாங்கள் கடந்து தான் இந்த வருடத்துக்குள்ள நாங்கள் போய் நிறைவடைய வேண்டும். இஸ்ரவேல் மக்களும் இப்படித்தான். ஆண்டவராகிய தேவன் அவர்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருந்தார். பாலும் தேனும் ஓடுகிற ஒரு கானானுக்குள்ள அவர்களை அழைத்து போவதாக வாக்குத்தத்தம் கொடுத்திருந்தார். பல வருட சவால்கள், பல வருட தோல்விகள், பல துன்பங்கள், பல இழப்புக்கள், முரட்டாட்டங்கள், கீழ்ப்படியாமை, இப்படி அநேக காரியத்துக்குள்ளாக அவை எல்லாவற்றின் மத்தியிலும் ஆண்டவருடைய கரம் இதோ புதிய கானானை நோக்கிய பயணத்தின் ஆயத்தத்துக்குள்ள கர்த்தர் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார். நாங்கள் இன்று வாசிக்க கேட்ட பகுதி கூட ஆண்டவர் அவர்களுக்கு சொல்லுகிறார், நான் உங்களுக்கு ஒரு பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்குள்ள உங்களை அழைத்து செல்லுவேன் என்று நான் உங்களுக்கு வாக்கு கொடுத்தேன். அந்த வாக்கு தத்தம் ஒரு நாளும் மாறாது. அந்த வாக்கு தத்தத்தில் இருந்து நான் ஒரு நாளும் உங்களை கைவிடாமல் நடத்தி செல்லுகிற தேவன் என்று கர்த்தர் உறுதிப்படுத்துகிறார். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் அந்த மக்களுக்கு சொல்லுகிறார், நீங்கள் போய் சேரக்கூடிய தேசம் எப்படிப்பட்டது என்று ஒரு விளக்கத்தை கர்த்தர் அந்த மக்களுக்கு கூறுகிறதை காண்கிறோம். அங்கே கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறார் 10ஆம் வசனத்திலே, நீங்கள் சுதந்தரிக்க போகின்ற அந்த புதிய கானான் தேசம் எப்படிப்பட்டது என்றால், நீங்க எகிப்திலே வாழ்ந்த தேசத்தை போல் அல்ல. அந்த எகிப்திலே நீங்கள் கீரை தோட்டங்களை நீங்கள் நட்டு அதிலே விதை விதைத்து அதற்கு தண்ணீர் பாய்ச்சி வந்தீர்கள். உங்கள் கரங்களினால் தண்ணீர் பாய்ச்சி, உங்கள் கால்களினால் அதை மிதித்து, அதை பண்படுத்தி, அதை பதப்படுத்தி அந்த தோட்டங்களிலே நீங்கள் வேலை செய்தீர்கள். ஆனாலும் கர்த்தர் சொல்லுகிறார், இந்த புதிய தேசத்துக்குள்ள நீங்கள் போகும் பொழுது நீங்கள் கரங்களினாலே உங்கள் தோட்டங்களுக்கு நீர்களை பாய்ச்ச வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் கொடுக்கிற அந்த நல்ல தேசம் வானத்தின் மழை தண்ணீரை பொழிகிற வருஷிக்கிற தேசமாக இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களை பாருங்கள், ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகளை எவ்வளவு நேசிக்கிறார். அன்று இஸ்ரவேல் மக்களுக்கு பலவிதமான ஆண்டு கணக்கான வேதனைகள் இருந்திருக்கலாம், ஆண்டு கணக்கான சவால்கள், பிரச்சனைகள் அவர்களை காயப்படுத்தி இருக்கலாம். ஆனாலும் ஒரு புதிய தேசத்துக்குள் கர்த்தர் அவர்களை நடத்தி வரும் பொழுது சொல்லுகிறார், முன்பிருந்த தேசத்தை போல, முன்பிருந்த தேசத்தில் நீங்கள் பட்ட கஷ்டத்தை போல இந்த தேசத்திலே நீங்கள் கஷ்டப்படாமல் நான் அந்த தேசத்துக்கு மழையை வருஷித்து நான் அந்த தேசத்தை ஆசீர்வதிக்கிறேன் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, எங்களுடைய வாழ்க்கையிலும் கூட 12 மாதங்களை கடந்து ஒரு புதிய ஆண்டுக்குள்ள நாங்கள் வந்திருக்கும் பொழுது கடந்த வருடத்தில் நடந்த கசப்புக்கள், வேதனைகள், இழப்புக்கள், சவால்கள், பிரச்சனைகள், இப்படி அநேக துன்பங்களோடு கூட இந்த ஆண்டின் முதல் பகுதியிலே நிற்கலாம். ஆனாலும் கர்த்தர் இந்த ஆண்டை எப்படி எங்களுக்கு ஆசீர்வதிக்கிறாராம்? வானத்தின் மதகுகளை திறந்து இஸ்ரவேல் தேசத்துக்கு கர்த்தர் அந்த கானான் தேசத்துக்கு தண்ணீரை பாய்ச்சி நான் உங்கள் பயிர் நிலங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன வண்ணமாக அதே கர்த்தர் இன்றும் மாறி போகவில்லை. இந்த ஆரம்பத்திலே நிற்கிற நாங்கள், கேள்விக்குறிகளோடு நிற்கிற நாங்கள் ஆண்டவருடைய கரத்தை நோக்கி பார்க்கும் பொழுது அவருடைய கரம் சகலத்தையும் சம்பூரணமாய் எங்களுக்கு கொடுத்து வருஷிக்கிற வருடத்துக்குள்ள கர்த்தர் எங்களை கொண்டு வந்திருக்கிறார். பிரியமானவர்களை, இரண்டாவதாக கர்த்தர் அந்த மக்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுடைய தேசத்தை நான் விசாரிப்பேன் என்று சொல்லுகிறார். எத்தனை அருமையான வசனம். அந்த வசனத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், நான் மழையை மாத்திரம் நான் வருஷித்து விட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன், உங்களுடைய தேசத்தை நான் விசாரிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எத்தனை அருமையான கர்த்தர். ஒரு மனிதனை ஒரு கர்த்தர் விசாரிப்பார் என்று சொன்னால் அந்த மனிதனுடைய அனைத்து பிரச்சனையும் கர்த்தருடைய கரத்திலே கொடுப்பது எவ்வளவு பாக்கியமான காரியம். அந்த இஸ்ரவேல் மக்களை விசாரிப்பதற்கு எகிப்திலே ஒருவரும் இருக்கவில்லை, ஆனால் கர்த்தர் இருந்தார். கர்த்தர் அவர்களை நடத்திய பொழுது அவர் கர்த்தர் அந்த மக்களை விசாரித்து தேவைகளை சந்தித்து கொண்டு வந்தார். அவர்கள் முரட்டாட்டம் பண்ணினார்கள், கீழ்ப்படியாமல் போனார்கள், அவர்கள் ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போனார்கள். பலவிதமான காரியங்களை செய்தாலும் ஆனாலும் கர்த்தர் அவர்களை விசாரிப்பதை ஒரு பொழுதும் நிறுத்தவில்லை. இன்று புதிய தேசத்துக்குள் அவர்கள் காலடி எடுத்து வைக்கும் பொழுது ஆண்டவர் அந்த மக்களுக்கு ஒரு உறுதியை கொடுக்கிறார். நான் வானத்தின் மழையை வருஷிப்பேன், அவ்விதமாக உங்கள் தேசத்தை நான் விசாரிப்பேன் என்று சொல்லுகிறார். ஒரு கர்த்தர் ஒரு தேசத்தை விசாரிக்கும் பொழுது எவ்வளவு ஆச்சரியமான, எவ்வளவு செழிப்பான, எத்தனை மேன்மையான காரியங்களை அந்த தேசத்துக்கு கர்த்தர் செய்வார். ஒரு தேசத்தை கர்த்தர் விசாரிப்பார் என்று சொன்னால் அவர் எங்களுக்காக எங்களை நேசித்து தன் ஜீவனையே கொடுத்திருக்கிற கர்த்தர் இந்த வருடத்தில் எங்களை எவ்வளவு விசாரிக்கிற கர்த்தராயிருக்கிறார். நாங்கள் பல கேள்விகளோடு இந்த வருட ஆரம்பத்திலே நிற்கலாம். ஆனால் எங்களுடைய கர்த்தர் சொல்லுகிறார், இந்த வருடத்தை ஆரம்பித்திருக்கிற உங்களை நான் இந்த வருடம் முழுவதும் விசாரிக்கிற தேவனாயிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அந்த கர்த்தருடைய கரத்துக்குள் எங்களுடைய பிரச்சனைகளாயிருக்கலாம், வேதனைகளாயிருக்கலாம், எதுவாயிருந்தாலும் அவரிடத்தில் கொடுக்கும் பொழுது அவர் ஆச்சரியமாக எங்களை விசாரிக்கிறவர். மூன்றாவதாக இந்த பகுதியிலே கர்த்தர் சொல்லுகிறார், வருடத்தின் தொடக்கம் முதல் வருடத்தின் முடிவு வரையும் அந்த தேசத்தின் மேல் என் கண்களை வைப்பேன் என்று சொல்லுகிறார். பாருங்கள், விசாரிப்பதோடு நிறுத்தி விடுகிற கர்த்தர் அல்ல, அதையும் தாண்டி கர்த்தர் இஸ்ரவேல் மக்களுக்கு சொல்லுகிறார், நீங்கள் போய் குடியிருக்க போகிற தேசத்திலே நீங்கள் வாழ்ந்திருக்கிற நாட்கள் முழுவதிலும் என்னுடைய கண்களை அந்த தேசத்தின் மேல் வைத்து நான் உங்களை பராமரிப்பேன் என்று சொல்லுவார். பாருங்கள், கர்த்தருடைய கண்களுக்கு மறைவானது ஒன்றுமில்லை. சத்துரு வருவானா, அல்லது செழிப்ப அற்ற காரியங்கள் இருக்குமா, அல்லது பிரச்சனைக்குரிய காரியங்கள் இருக்குமா, எல்லாவற்றையும் கர்த்தர் சொல்லுகிறார், அந்த தேசத்தின் மேல் என் கண்களை வைத்து நான் விசாரிப்பேன் என்று சொல்லுகிறார். அன்று இஸ்ரவேலரோடு இந்த வாக்குத்தத்தத்தை கர்த்தர் நிறுத்துகிற கர்த்தர் அல்ல. இன்று புதிய ஆண்டுக்குள் காலடி வைத்திருக்கிற எங்களையும் பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நான் இந்த வருஷத்தின் ஆரம்பம் முதல் முடிவு வரையிலும் நான் என் கண்களை உங்கள் மேல் வைப்பேன் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஒரு கர்த்தருடைய கண்கள் எங்களை பார்க்கும் என்று சொன்னால் நாங்கள் எத்தனை பாக்கியவான்களாயிருப்போம். இன்று காலையிலும் நாங்கள் அநேகர் யோசிக்கலாம், எங்களை விசாரிப்பதற்கு ஒருவரும் இல்லை, எங்களை பார்ப்பதற்கு ஒருவரும் இல்லை, எங்களை பராமரிப்பதற்கு ஒருவரும் இல்லை. இந்த ஆண்டுக்குள்ள நாங்கள் எப்படி இறுதியான நாட்களுக்குள்ள நாங்கள் கடந்து போகிறோம் என்ற பலவித சுமைகளோடு வேதனைகளோடு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கலாம். ஆனால் பிரியமானவர்களே, இன்று காலையில கர்த்தர் சொல்லுகிறார், புதிய ஆண்டுக்குள் காலடி எடுத்து வைத்து இந்த ஆரம்ப நாட்களிலே நிற்கிற எங்களை கர்த்தர் என்ன செய்கிறாராம்? வானத்தின் மழை தண்ணீரை பொழிந்து ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். நான் உங்களை விசாரிப்பேன் என்று சொல்லுகிறார். அதையும் தாண்டி கர்த்தர் சொல்லுகிறார், என் கண்களை வருஷத்தின் ஆரம்பம் முதல் முடிவு வரையிலும் உங்கள் மேல் வைப்பேன் என்று சொல்லுகிறார். இந்த கர்த்தருக்கு எங்களுடைய ஆண்டை, எங்களுடைய வாழ்வை, எங்களுடைய பிரச்சனைகளை, நாங்கள் நடந்து போக போகின்ற முன்பாக வருகின்ற நாட்களை நாங்கள் ஒப்பு கொடுப்போமா? போஷிக்கும்படியாக, விசாரிக்கும்படியாக, அவர் கண்களை எங்கள் மேல் வைத்து எங்களை வழி நடத்தும்படியாக இந்த ஆண்டை நாங்கள் அவருடைய கரங்களுக்கு ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் எங்களை அற்புதமாக வல்லமையாக இந்த ஆண்டு முழுவதிலும் எங்களை நடத்துவதற்கு வல்லமை உள்ளவராயிருக்கிறார். இந்த காலையில இந்த செய்தியை ஆண்டின் ஆரம்பங்களில் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவருக்கு எங்களுடைய வாழ்க்கையை கொடுப்போம். எத்தனை அருமையான தேவன், விசாரிக்கிற தேவன், போஷிக்கிற தேவன், கண்களை வைக்கிற தேவன். ஆண்டுகள் முடிந்து விடலாம், கர்த்தருடைய அன்பு ஒரு நாளும் மாறாது, ஒரு நாளும் முடியாது. நாங்கள் எத்தனை வருடங்கள் இந்த உலகத்தில் வாழுகிறோமா, அத்தனை வருடங்களும் அவர் சொல்லுகிறார், நான் உங்களை விசாரித்து என் கண்களை உங்கள் மேல் வைப்பேன் என்று சொல்லுகிறார்.